Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் டேஸ்டியான மரவள்ளி கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1/2 கிலோ அளவுக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேங்க. கிழங்க இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் கிழங்கு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கிழங்க அதில் சேர்த்து கிழங்குக்கு தேவையான அளவு உப்பும் 1/4 டீஸ்பூன் மஞ்சளும் சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கிழங்கு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். பாருங்க, கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகுளுந்தும் ஒரு கொத்து கருவேப்பிள்ளையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வறுத்து விட்டுக்கலாம். கூடவே 2 மிளகாய் வற்றல் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கிழங்க சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்ல ஒரு டேஸ்டியான மரவள்ளி கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.